Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று 20 டிசம்பர் மாதம் 2024. எந்த ஒரு செயலை செஞ்சாலும் ரசித்து அன்போடு செய்தோன்னு வைங்களேன், கண்டிப்பாக அன்பின் வழியாக செய்யும் ஒவ்வொரு செயலும் மகிழ்ச்சியே. இதை புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் எப்பயுமே வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று 22 கேரட் தங்கம் 1 கிராம் 7040 ரூபாய். 22 கேரட் ஒரு சவரன் 56,320 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் தங்கம் 7070 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 30 ரூபாய் குறைந்துள்ளது. அதாவது ஒரு சவரன் ஒன்றிற்கு 240 ரூபாய் குறைந்துள்ளது. 24 கேரட் 1 கிராம் தங்கம் 7,784 ரூபாய். 24 கேரட் 10 கிராம் தங்கம் 77,840 ரூபாய். வெள்ளி 1 கிராம் 98 ரூபாய். 1 கிலோ பார் வெள்ளி 98,000 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் வெள்ளி 99 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து வெள்ளியின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை வெள்ளி விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 1 ரூபாய் குறைந்துள்ளது. அதாவது ஒரு கிலோ ஒன்றிற்கு 1000 ரூபாய் குறைந்துள்ளது. நன்றி, வாழ்க வளமுடன்.
டிசைன் ஆஃப் the டே இன்றைய ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? ஆமாங்க, கெஸ் பண்ணிட்டீங்க, சோக்கர் தான். இது பேர் சோக்கர். அதாவது லேடிஸை பொறுத்த வரைக்கும் நெக்லஸ், ஆரம், செயின், பேங்கிள் இந்த மாதிரிலாம் இருந்தாலும் கூட இந்த சோக்கர் டிசைன் இருக்குது பார்த்தீங்களா, இது ஒன்று போட்டாலே நல்லா கிராண்ட் லுக்கு கிடைக்கும். அப்படி வச்சு போடுறச்சே ஃபுல்லாகவே நல்லா அப்படியே நிறைஞ்சி இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வரும். இந்த சோக்கர் இப்போ தான் இருக்கா? இல்லைங்க, இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷம் முன்னாடியிலேருந்தே இருக்குது. இருந்தாலும் பழையபடி பழைய டிசைன்ஸ் எல்லாமே இப்போ திருப்பி ட்ரெண்ட் ஆகிட்டே வருது. அதுலேயும் இப்போ அதில் ஆன்டிக் டிசைனில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். லெஸ் வெயிட், கம்மியான எடை அப்படின்னா முதல்லாம் இது 60 கிராம் 70 கிராமில் பண்ணிக்கிட்டு இருந்தது. இப்போ 30 கிராம் 24 கிராம், அதாவது உங்கள் பாஷையில் சொல்லணும்னா 3 பவுன் 4 பவுன்லேயே இந்த மாதிரி அற்புதமான டிசைன், நல்லா பார்வையாக ரொம்ப பார்க்குறதுக்கே நல்லா இருக்குல்ல. அப்போ போட்டு பார்த்தா இன்னும் எப்படி இருக்கும்.